Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு கட்டு கொத்தமல்லி தாங்க வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரின்னு ஒரு கட்டு கொத்தமல்லி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இதை இப்போ நான் சட்னி அரைக்க போகிறேன். இந்த கொத்தமல்லி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்துட்டு உடம்புல உள்ள பித்தத்தெல்லாம் குறைச்சிரும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த கொத்தமல்லியை வந்து நம்ம சட்னி பண்ணி இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது, பெரியவங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. நமக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் அந்த கொத்தமல்லி வந்து ஆத்துதுன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொத்தமல்லியை நிறைய யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த கொத்தமல்லி சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கட்டு நான் கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா ஒரு 4 போட்டிருக்கேன். இது ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் அரைக்க போகிறேன். 4 பச்சை மிளகா உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உப்பு, இந்த பாருங்கள் புளி, கொஞ்சமாக புளி, தேங்காய் கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்பூன் இருக்கும் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இஞ்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி தான் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, உப்பு. நம்ம நார்மலாக வந்துட்டு சட்னி அரைச்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து போட்டு தாளிப்போமே, எண்ணெய், இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொத்தமல்லியை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணியில் நல்லா அலசிட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி இதை வந்துட்டு நம்ம இந்த கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், கொத்தமல்லியை நல்லா வந்துட்டு கழுவிட்டு வந்துட்டேன். இந்த காம்பெல்லாம் வந்துட்டு வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. அதிலே நம்ம சட்னியில் அரைச்சாக்கா நல்லா அரைஞ்சிரும். இந்த காம்பும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தாங்க, இதை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இதையும் போட்டு நான் அரைச்சிடலாம். அந்த பாருங்கள், நான் வேறுகிட்ட கொஞ்சோண்டு கட் பண்ணேன், அவ்வளோதான். இந்த காம்பெல்லாம் இதிலே தான் இருக்குது. நல்லா வந்துட்டு கழுவி வச்சுருக்கேன். மண் நிறையா இருந்துச்சு, நான் ஒரு 3-4 வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு இதை வதக்கிடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், கடாயை வச்சுட்டேங்க. எண்ணெய் ஊற்றிடலாம். வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றுங்க போதும். நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பாருங்கள், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் வதங்கட்டுங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நல்லா செவக்க வறுத்துங்க. அது மாதிரி பச்சை மிளகா முழுசாக போடாதீங்க, இது மாதிரி உடச்சி போடுங்க. முழுசாக போட்டால் வெடிக்கும். இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். புளி கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். பாருங்கள், துவரம் பருப்பு கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை போடணுங்க. ஸ்டவ்வை ஆனில் வச்சுட்டே போடாதீங்க, ஏன்னா வந்துட்டு கலர் மாறிடும். அதனால் நம்ம வந்து ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ கொத்தமல்லியை போட்டலாம். இந்த பாருங்கள், கொத்தமல்லியை போட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இதுலேயே போட்டிங்கன்னா அந்த சூட்லேயே அப்படியே அது வதங்கிடும், அவ்வளோதான்.
அந்த சூட்லேயே அது வதங்கிடும், அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ போட்டோம், எத்தனை இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. ரொம்ப போட்டு வதக்கக்கூடாது இதை. அவ்வளோதான். இதை ஆற வச்சுட்டு நான் இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இதை ஆற வச்சுட்டு வந்துடுறேன். பாருங்கள், கொத்தமல்லி வதக்கணும்னா எத்தனோண்டா போயிட்டு பாருங்கள். எவ்வளோ போட்டு வதக்கணும், எத்தனோண்டா ஆகிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு இதை அரைக்க ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், மிக்சியில் போட்டேன். இப்போ தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் போட்டேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இது பாருங்கள், உப்பு. இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இப்போ மூடி அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு தாளிச்சிடலாம். இந்த பாருங்கள், சட்னியை வந்துட்டு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ஊற்றியாச்சுங்க, தாளித்து ஊற்றியாச்சு. அருமையான ஒரு கொத்தமல்லி சட்னி ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த இட்லி தோசைக்கு, சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். தொட்டு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கெல்லாம். ஓகேங்க, இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கருவேப்பிலை பாருங்கள், எண்ணெயில் போட்டோன்னா கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கருவுன மாதிரி ஆகிட்டு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.